இதனுடைய பிரைஸ் பாருங்க, எங்க வேணாலும் நீங்க கம்பேர் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா இதுல 2-3 குவாலிட்டிஸ் இருக்குது. ஹை ப்ரெஷர் வாட்டர் கன்லேயே பாருங்க, நான் இது வரைக்கும் டீல் பண்ணியிருக்கேன், நான் இது வரைக்கும் பார்த்திருக்கேன் கண் கூட 3 குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்மகிட்ட the best quality வச்சிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல டஸ்ட் ஃபார்ம் ஆயிரும், அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தணும், நீட் பண்ணணும், அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து வாட்டர் வாஷ் பண்ற மாதிரி இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, இந்த ஹை ப்ரெஷர் வாட்டர் கன்னை நீங்க சூப்பரா பயன்படுத்தி நீங்க நினைக்கிற இடத்துல நினைக்கிற ஹைட்டுக்கு சூப்பரா இதை பயன்படுத்தி அதை கிளீன் பண்ணிக்கலாம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல கண்டென்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நிறைய பிளாட்ஃபார்ம்ல நீங்க பார்க்கலாம். பட் நம்மளுடைய வீடியோஸ், நம்மளுடைய டெலிவரி, நம்மளுடைய ஸ்பெசிஃபிகேஷன், நம்மளுடைய ஒர்க் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க உங்களையே அப்படியே அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வேணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது திரும்ப போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்துக்கு வந்துடும். அதாவது ஹை ப்ரெஷர் வாட்டர் கன், நம்மளுடைய 2 வீலர், நம்மளுடைய 3 வீலர், நம்மளுடைய 4 வீலர், ஏன் நம்மளுடைய வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பாருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல டஸ்ட் ஃபார்ம் ஆயிரும், அந்த இடத்த வந்து சுத்தப்படுத்தணும், நீட் பண்ணணும், அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து வாட்டர் வாஷ் பண்ற மாதிரி இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துல பாருங்க, இந்த ஹை ப்ரெஷர் வாட்டர் கன்னை நீங்க சூப்பரா பயன்படுத்தி நீங்க நினைக்கிற இடத்துல நினைக்கிற ஹைட்டுக்கு சூப்பரா இதை பயன்படுத்தி அதை கிளீன் பண்ணிக்கலாம். இதுல வந்து டூயல் பேட்டரி இருக்கிறதுனால நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கண்டினியூஸா நீங்க பாத்தீங்கன்னா நியர் அபவுட் ஒரு 40 to 50 minutes வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இது சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒரு 50 மினிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுடைய 2 வீலர், உங்களுடைய 3 வீலர், உங்களுடைய 4 வீலர், உங்களுடைய வீடு, சர்ச்சு, கோயில், குளம், எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சுத்தப்படுத்த நினைக்கிறீங்களோ சூப்பராக இதை பயன்படுத்தி நீங்கள் தரையிலிருந்து ஒரு நல்ல ஹைட்டுக்கு ஒரு 5 to 6 metre ஹைட்டுக்கு சூப்பராக இதனுடைய ஃபோர்ஸ் இருக்கும். ஆம்பியர் கூட உள்ள பேட்டரி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஃபோர்ஸ் இருக்கும். சூப்பராக பயன்படுத்தி நீங்கள் நினைக்கிற விஷயத்த முடிக்கலாம். ஸோ நண்பர்களே, இதனுடைய பிரைஸ் பாருங்க, நீங்க எங்க வேணாலும் நீங்க கம்பேர் பண்ணுங்க. பாத்தீங்கன்னா இதுல 2-3 குவாலிட்டிஸ் இருக்குது. இந்த ஹை ப்ரெஷர் வாட்டர் கன்லேயே பாருங்க, நான் இது வரைக்கும் டீல் பண்ணியிருக்கேன், நான் இது வரைக்கும் பார்த்திருக்கேன் கண் கூட 3 குவாலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்மகிட்ட the best quality வச்சிருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாருங்க, நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்காக 1250 ரூபாய் மட்டுமே, அதாவது 1250 ஒன்லி. ஸோ பாருங்க நண்பர்களே, நிறைய பேர் பாருங்க நம்மளுடைய ஆஃபீஸ் எங்க இருக்கு எங்க இருக்குன்னே கேட்டுட்டே இருக்கிறீங்க. கீழே பாருங்க, நீங்க டிஸ்கிரிப்ஷனை டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே நம்மளுடைய ஆஃபீஸ் நேம், நம்ம எப்ப இருந்து நம்ம லைன்ல இருக்கோம், நம்மளுடைய landmark, address A to Z எல்லாமே இருக்கு. யாருமே அதை பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் நான் சொல்றேன் நண்பர்களே, முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த கம்பெனி எங்க இருக்குது அப்படின்ட்டு பாருங்க. இந்த கம்பெனிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா டெய்லி உங்களுக்கு போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் வந்துடும். டெய்லி ஒருத்தர் வீடியோ போட்டுட்டே இருக்காரு, என்னதான் நடக்குது, இதான் என்னதான் நடக்குது, எங்கதான் இருக்குது, எப்படி பண்றாங்க அப்படிங்கறத நீங்க பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் டச் பண்ணுங்க, எல்லா டீட்டெயிலுமே அதில் இருக்கு. ஸோ நண்பர்களே, யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ அருமையான ரேட்டு, சூப்பர் ரேட்டு 1250 ரூபாய் மட்டுமே நீங்க அவைல் பண்ணிக்கலாம். இது ரிலேட்டட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகமா எனி டைம் கால் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம ஃபோனுக்கு கால் பண்ணுங்க. நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்க கால் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்க ஹைன்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல அனுப்புங்க, நம்ம டீம் வந்து லைனுக்கு வந்துடுவோம். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.